காஷ்மீரின் பஹல்காமில் நேற்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூரமான தாக்குதலில் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்த நிலையில் அதில் இந்திய கடற்படை அதிகாரி ஒருவரும் அடங்குவது மேலும் துயரத்தை அதிகரித்துள்ளது. உயிரிழந்த கடற்படை அதிகாரி இந்திய கடற்படையைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான லெப்டினன்ட் வினய் நர்வால் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் அண்மையில்தான் திருமணம் முடித்திருந்த நிலையில் தனது மனைவியுடன் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றுள்ளார். நேற்று பயங்கரவாதிகள் நடத்திய சரமாரியான துப்பாக்கிச் சூட்டில் லெப்டினன்ட் வினய் நர்வால் பரிதாபமாக உயிரிழந்தார். திருமணம் முடிந்து ஆறே நாட்களில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அவரது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் கடற்படை வீரர்களையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. லெப்டினன்ட் வினய் நர்வாலின் இழப்பு தங்களுக்கு பேரிழப்பு என இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. மேலும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த கோர சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். பஹல்காமில் நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலும் அதில் புதுமண தம்பதி ஒன்று பாதிக்கப்பட்டிருப்பதும் அனைவரையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இதுபோன்ற வன்முறை சம்பவங்கள் இனியும் நிகழக்கூடாது என்பதே அனைவரின் பிரார்த்தனையாக உள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம்.